மார்த்தாள் மரியாளுடைய சகோதரன் வியாதியா இருந்தான். Okay, right. அப்பொழுது அவனுடைய சகோதரர்கள் அவனுடைய சகோதரிகள் கையை தட்டுங்க இந்த வசனத்துக்கு. இவ்வளவு நாள் இதுக்கு அர்த்தமே தெரியாம போச்சு. அவருடைய சகோதரிகள் சொல்றாப்புல, அவனுடைய லாசருடைய சகோதரிகள் மார்த்தாள் மரியாளும், ஆண்டவரே நீர் சிநேகிக்கிறவன் வியாதியா இருக்கிறான். ஐயோ ஐயோ, எத்தனை பேருக்கு புரிஞ்சது? நான் இதை படிக்கும்போது ஷாக் ஆயிட்டேன். ஷா அப்பா, எவ்வளோ பெரிய வார்த்தையை நீங்கள் எனக்கு மற எவ்வளோ நாள் மறைஞ்சிருந்ததை வெளிப்படுத்தி இருக்கிறீங்க. என்னவா, நீர் சிநேகிக்கிற மனுஷன் வியாதியா இருக்கிறான். சா கையை தட்டி. சார், இயேசு சிநேகமா இருக்கிற மனுஷனே வியாதியோட இருக்கிறான். யார் காரணம்? இயேசு காரணமா? சார், இதை படித்த பிறகு என் குடும்பத்தாட்களுக்கு ட்ரீட்மெண்ட்டுக்கு நான் ஆயத்தமாயிட்டேன். சார், இயேசு அவன் மேலே அவ்வளோ சிநேகமாக இருந்தார். ஆனால் லாசரு வியாதிப்பட்டான். யார் மேலே மிஸ்டேக்கு சொல்லுங்க? இயேசு மேலே மிஸ்டேக் இல்லை, லாசர் மேலே மிஸ்டேக்கு. ஊழியக்காரர் இவர் வீட்டில் வியாதிப்பட்டுருந்தாங்க. சார், இயேசு சிநேகமாக இருந்த இயேசுனுடைய நண்பனே வியாதிப்பட்டான். அப்போ இயேசுவை குறை சொல்லுவீங்களா? ஊழியக்காரங்களை குறை சொல்லுவீங்களா? சொல்லுங்க. அவங்க வீட்டாட்களுடைய கொழுப்பு, புரியுதா? லாசர் வியாதிப்பட்டது இயேசு காரணமா லாசர் காரணமா? இயேசு அவன் மேல சிநேகமா தான் இருந்தாரு. அவன் நம்பல சார், பிலீவ் பண்ணல, வியாதி வந்துட்டு. புரியுதா? மறுபடியும் சொல்றேன், இயேசுக்கு சிநேகிதனா இருந்தாலே, இயேசு குடும்பத்தாட்களா இருந்தா கூட அவரை நம்பலன்னா வியாதி வரத்தான் செய்யும். அப்படித்தான் ஒரு ஊழியக்காரனுடைய குடும்பத்தார், அந்த அம்மா அப்பா அண்ணன் அக்கா தங்கச்சி யாரா இருக்கட்டும், வியாதி வருமானா வரும். அவர்கள் இயேசுவை விசுவாசிக்காத பட்சத்தில், ஊழியக்காரருடைய வார்த்தையை நம்பாத பட்சத்தில், நம்பினா தானே விசுவாசிப்பாங்க, நம்பாத பட்சத்தில் வியாதி வரத்தான் செய்யும். ஏன் பிரசங்கிக்கிற எனக்கே வியாதி வரத்தான் செய்யும், நான் இயேசுவை நம்பலன்னா. புரியுதுங்களா? சில தோசை வரலையா? ஆமாம். ஆனாலும் ஆண்டவர் சுகமாக வச்சிருக்கிறார், படுக்கையில் விடவே இல்லை. ஆமென். கர்த்தர் நல்லவர். இது ரொம்ப முக்கியம் சார். இதை படிக்கும்போது தான் ஷாக் ஆகிட்டேன். சினி இயேசு சிநேகிச்ச நீ உம் சிநேகிதன் வியாதியா இருக்கிறான்னா எப்படி இருக்கும் பாருங்க. அப்படியே போட்டிருக்க அந்த வார்த்தை, கொஞ்சம் கூட கேப் கிடையாது. நீர் சிநேகிக்கிறவன் வியாதியா இருக்கிறான் அப்படின்னு சொல்லி அனுப்புறாப்புல. சார், இதெல்லாம் மேட்ரு கிடையாது, செத்தே போயிட்டான். என்ன சொல்றீங்க சார்? வியாதியா இருக்கிறத விடுங்க, செத்தே போயிட்டான் சார். இயேசு சிநேகமா இருந்தார் ஒருத்தன் மேல, அவன் அவர் மேல அவ்வளோவா நம்பிக்கை சிநேகமா இல்லாதனால செத்துட்டான். புரியுதுங்களா? ஆனாலும் அவரை விசுவாசிச்சான். வேதம் சொல்லுது, என்னை விசுவாசிக்கிறவன் செத்தாலும் பிழைப்பான். கையை தட்டி அவன் செத்துட்டான், அவர் மேல கொஞ்சம் விசுவாசத்தோட இருந்தான். அந்த டைம்ல ஏதோ விசுவாசம் இல்லை, வியாதி வந்துட்டு செத்துட்டான். மறுபடியும் சொல்றேன், வியாதி அப்படிதான் வரும், தேவன் அனுப்ப மாட்டாரு. பிசாசுக்கு இடம் கொடுத்துருப்பாப்புல, ஏதோ ஒரு விதத்துல லாசரு இடம் கொடுத்துட்டாலும் வந்துட்டார். அப்போ விசுவாச குறைவுனால தான் இடம் கொடுப்போம், சரிங்களா? அவிசுவாசத்தினால தான் பிரச்சனை நடக்கும். இப்ப பாருங்க, வியாதி வந்துட்டு செத்தும் போயிட்டான். ஆனா ஏசப்பா விசுவாசிச்சான். ஏசப்பாவுக்கு சிநேகிதன். சரிங்களா? என்னை விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பான். இயேசு போனார், செத்து போனவனை நாலு நாள் ஆகி நாற்றம் எடுக்கிறவனை உயிரோடு எழுப்பி மறுபடியும் அவனோடு உட்கார்ந்து சாப்பிட்டார் சார். எதிரே புரியுது? அது அவங்க கூட உட்கார்ந்து சாப்பிட்றார். பன்னிரெண்டாவது அதிகாரத்தை படிச்சு பாருங்க.